குட்டீஸ் இங்க பாருங்க. இங்க வந்து ஸ்லேட்ல ஒவ்வொரு ஸ்லேட்லயும் ஒவ்வொரு படம் வரைஞ்சிருக்கோம், சரிங்களா? இப்போ மிஸ் எந்த ஸ்லேட் சொல்றேனோ அந்த ஸ்லேட் எடுத்து அந்த படத்துல வந்து என்ன இல்லைன்னு சொல்லி நீங்க சொல்லணும், சரிங்களா?
Yes, miss.
Okay, கதிரவன் வாங்க. யானை இருக்கிற ஸ்லேட் எடுங்க. எந்த ஸ்லேட்ல யானை இருக்கு? யானைக்கு என்ன இல்லைன்னு பாருங்க.
தும்பிக்கை.
யானைக்கு என்ன இல்லை? தும்பிக்கை இல்லை. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. யாஷிகா கிளாப் பண்ணுங்க. Very good. Yojana Sri வாங்க. கட்டில் எந்த ஸ்லேட்ல இருக்கு எடுங்க. கட்டில் இருக்க ஸ்லேட் எடுங்க. கட்டில்ல என்ன இல்லை?
கால்.
கால் இல்லை. கட்டிலுக்கு என்ன இல்லை?
கால்.
கால் இல்லை. வெரி குட், கிளாப் பண்ணுங்க யோஜனாக்கு. மௌனிகா ஸ்ரீ வாங்க. மௌனிகா ஸ்ரீ வாங்க. மௌனிகா எழுந்து வாங்க. மாடு எடுங்க. மாட்டுல என்ன இல்லைன்னு பாருங்க.
வாலு.
வால் இல்லை. வெரி குட், கிளாப் பண்ணுங்க மௌனிகாவுக்கு. தர்ஷிகா வாங்க. தம்பி இருக்கிற ஸ்லேட் எடுங்க. அதுல என்ன இல்லைன்னு பாருங்க.
கையில.
அங்க காமிங்க, அவங்க கிட்ட காமிங்க.
கையில.
என்ன இல்லை அதுல?
கையில.
கை இல்லை. வெரி குட், கிளாப் பண்ணுங்க தர்ஷிகாவுக்கு. சுஸ்மிதா வாங்க. கொக்கு இருக்கிற ஸ்லேட் எடுங்க. அது என்ன பொம்மை? கொக்கு. கொக்குக்கு என்ன இல்லை?
காலு.
அங்க காமிங்க, அவங்க கிட்ட காமிங்க, ஸ்லேட் காமிங்க. கொக்குக்கு என்ன இல்லை?
காலு.
கால். ஒரு கால் இருக்கு, ஒரு கால் இல்லை.
காலு.
சரியா? வெரி குட். ஆ வச்சிருங்க. சித்தார்த் வாங்க.
மிஸ்.
ஆ நீங்களும் வருவீங்க. கார் இருக்கிற ஸ்லேட் எடுங்க. ஆ காரை பார்த்துக்கோங்க. அதில் என்ன இல்லைன்னு பார்த்துக்கோங்க. அந்த பக்கம் திரும்பி காமிங்க. அதில் என்ன இல்லைன்னு சொல்லுங்க.
தயிர்.
என்ன இல்லை?
தயிர்.
டயர் இல்லை. வெரி குட், கிளாப் பண்ணுங்க சித்தார்த்துக்கு. தீக்ஷிகா வாங்க. நாய் இருக்கிற எந்த ஸ்லேட்ல நாய் இருக்கு அந்த ஸ்லேட் எடுங்க. நாய்க்கு என்ன இல்லைன்னு பாருங்க. என்ன இல்லை?
காலு.
அங்க காமிங்க, அந்த பக்கம் காமிங்க. நாய்க்கு என்ன இல்லை அதுல? காது இல்லை. வெரி குட், கிளாப் பண்ணுங்க தீக்ஷிகாவுக்கு. வச்சிருங்க. இதெல்லாம் போங்க. பூனை இருக்கிற ஸ்லேட் எடுங்க. தீக்ஷிகா போய் உட்காந்துக்கோங்க. இதெல்லாம் பூனை இருக்கிற ஸ்லேட் எடுங்க. பூனைக்கு என்ன இல்லை?
கண்ணில்ல.
அங்க காமிங்க, ஸ்லேட் காமிங்க. பூனைக்கு என்ன இல்லை?
கண்ணில்ல.
கண்ணு இல்லை. வெரி குட், கிளாப் பண்ணுங்க இதெல்லாம். வச்சிருங்க. நித்யா வாங்க. கொடை இருக்கிற ஸ்லேட் எடுங்க. எந்த ஸ்லேட்ல குடை இருக்கு? மௌனிகா இங்க பாருங்க. கொடையில என்ன இல்ல?
கை பிடிக்கிட்டு கை பிடிக்கிட்டு இல்ல.
அந்த பக்கம் காமிங்க. கொடையில கை பிடிக்கிறது கொடைக்கு இல்ல, சரிங்களா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க நித்யா. ஓகே, இப்ப எந்தெந்த பொம்மையில என்னென்ன உறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டு கரெக்டா கண்டுபிடிச்சிட்டோமா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க எல்லாருக்கும்.